இஸ்னே காயா இவன் சாப்பிட்டான். இஸ்னே கிஜாயா இவன் பரிகசித்தான். இஸ்னே கீஞ்சா இவன் இழுத்தான். இஸ்னே கோயா இவன் தொலைத்தான். இஸ்னே கோலா இவன் திறந்தான். இஸ்னே காயா இவன் பாடினான். இஸ்னே கினா இவன் எண்ணினான். அதாவது கவுண்ட் பண்ணுறதுன்னு அர்த்தம். யஹ் கிரா இவன் விழுந்தான். ய கப்ராயா இவன் பயப்பட்டான். ய கூமா இவன் சுற்றினான். இஸ்னே சக்கா இவன் சுவைத்தான். யஹ் சடா இவன் ஏறினான். இஸ்னே சபாயா இவன் மென்றான். யஹ் சம்கா இவன் பிரகாசித்தான். யஹ் சலா இவன் நடந்தான்.